Hi friends, Kumari Properties. அருமையான ஒரு அதுவும் பழமையான வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இது இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் பக்கத்தில் தாங்க இந்த வீடு இருக்குது. இரணியல் ஹை ஸ்கூல் பக்கத்தில் இந்த வீடு தான். வாங்க பார்க்கலாம். ஃப்ரண்ட்டு சிட் அவுட்டு, இது ஒரு பெரிய ஹாலு. இது ஒரு பெட்ரூம் தாங்க. சூப்பராக கபோர்டு வசதியெல்லாம் பண்ணியிருக்காங்க, பீரோ போல். இந்த ரூம்க்கு பக்கத்துலேயே வெளியே ஒரு பாத்ரூம் இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பெட்ரூமு. சூப்பராக கபோர்டு வசதி பண்ணி அருமையாக அமைச்சிருக்காங்க. இந்த ரூமில் வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குதுங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா இது வீட்டோட கிச்சனு, பெரிய சைஸ்லேயே இருக்குது. ஆனால் பழைய காலத்து கிச்சனுங்க, பழைய மாடலில் அமைச்சிருக்காங்க. நல்லா இருக்குது இதுவுமே. அப்புறம் இது வீட்டோட பின் பக்கம். பின்னால் பார்த்திங்கன்னா பழைய காலத்தில் இருக்கிற மாதிரி வரிசையாக பாத்ரூம் எல்லாம் வச்சுருக்காங்க. குளியலறை, பாத்ரூமு அந்த மாதிரியெல்லாம் வைப்பாங்கள்ல, அது மாதிரி அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. மொத்தம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒன்பதரை சென்ட் இடம் இருக்குதுங்க. அதுவும் போக ரெண்டு சைடும் ஃப்ரீயாகவும் இடம் இருக்குதுங்க.
சூப்பராக அருமையான ஒரு இடம். இதுக்கு லெஃப்ட் சைடு இடம் காலியாக கொஞ்சம் கிடக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சாமி ரூம் தாங்க. கிச்சனில் கூட கபோர்டு வசதியெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்து நம்ம சாமி ரூமை தாங்க பார்க்க போகிறோம். சாமி ரூம்லேயே ஒரு மாதம் ஒரு மறைவான இன்னொரு ரூமும் வச்சுருக்காங்க. இது என்னென்னா லாக்கர்னு கூட சொல்லிக்கலாம். சாமி ரூமுக்குள்ளே ஒரு மறைவான ரூமுங்க இது. அதுவுமே நல்லா இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாடியில் உள்ள ரூம் பார்க்கலாம். மேலே மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குதுங்க. ரொம்ப பழமையானது ஒரு வீடு. இது வந்து இந்த இடத்தோட ப்ரைஸ் தான் சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து ஒரு சென்ட் வந்து பத்து லட்ச ரூபா வச்சு போகுதுங்க. மொத்தம் ஒம்பதரை சென்ட். இது இதுக்கு வந்து ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு லட்ச ரூபா கேட்குறாங்க. இது வந்து ஒரு பெட்ரூம், மேலே உள்ள பெரிய பெட்ரூம் ஒன்று அவங்க வந்துட்டு யூஸ் பண்ணாமல் போட்டிருக்காங்க. இது வந்து அட்டாச் பாத்ரூம் இருக்குது. பெரிய பெட்ரூமு, சூப்பரானது ஒரு பெட்ரூமு. ஒரு ஃபேமிலி தங்கணும்னு நினச்சிங்கன்னா கூட இதில் இருக்கலாம். அருமையாக எல்லாமே ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா வீட்டோட மொட்டை மாடி. அருமையான ஒரு இடம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு மொத்தம் தொண்ணூறு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ஒன்பதரை சென்ட் இடம், அருமையான வீடு. இந்த இடம் உங்களுக்கு வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வீட்டை சுற்றிலுமே அருமையான வீடு தாங்க ஃப்ரெண்ட்ஸு. சுற்றி வீடு, பக்கத்துலேயே ஹை ஸ்கூல் இருக்குது.